Hello friends, Siragadikka Aasai அடுத்து வர எபிசோடில் என்ன நடக்கலாம் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். ஸ்டோரியை ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக எமோஷனலாக ஒரு ஃபேமிலி சப்ஜெக்டாக சூப்பராக கொண்டு போய்கிட்டு இருந்தாலும் இன்றைக்கான எபிசோடு ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருந்துச்சு. அதே நேரத்தில் பார்த்தா ரோகிணி எப்போ அடுத்த பிரச்சனையில் மாட்டுவாங்க அப்படிங்கிறது பெரிய ஒரு எதிர்பார்ப்பாக தான் இருக்குது. ஒன்று ஒன்றுக்கு பின்னாடி ஒன்று, ஒன்றுக்கு பின்னாடி ஒன்றுன்னு நிறைய பிரச்சனை சிக்கல் இருந்தாலும் ரோகிணி எல்லா இடத்துலையும் என்னென்ன பண்ணுமோ அதெல்லாம் பண்ணி அவங்களோட வேலையை செஞ்சுக்கிட்டு தான் இருக்கிறாங்க. இப்போ ஏற்கனவே சொன்ன மாதிரி லண்டன்லேருந்து ஜீவா வந்துட்டாங்க அப்படின்னாக்கா மனோஜுக்கும் ரோகிணிக்கும் எப்படி அந்த பணம் வந்துச்சுங்கிற விஷயம் முத்துக்கு தெரிஞ்சிடும் அப்படிங்கிறது நமக்கு தெரிஞ்சது தான். அந்த ஸ்டோரியை தான் நம்ம எதிர்பார்த்தோம். திடீர்னு பார்த்தா இப்போ பீச் ஹவுஸ் ஒன்று வாங்குறாங்க மூணு கோடிக்கு அப்படிங்கிற ஒரு இதில் விஷயத்தில் போகிறாங்க. ஆனால் இது அகலக்கால் வைக்கிறாங்க அப்படின்னு சொல்லி வீட்டில் இருக்கவங்க எல்லாருமே ரொம்ப எச்சரிக்கை செஞ்சாலும் இப்போ மனோஜ் வந்து வாங்கணுங்கிற மாதிரி இன்றைக்கி வந்து வீடெல்லாம் பார்த்துக்கிட்டு இருந்தார். நாளைக்கான எபிசோடில் பார்த்தா வாங்குறதுக்கு உண்டான ஏற்பாடெல்லாம் நடப்ப நடக்கும்னு நினைக்கிறேன். அதோட பார்த்தோம்னா மனோஜ் இந்த விஷயத்தில் பிரச்சனையில் மாட்டுவாரா என்ன ஏதுங்கிறது நமக்கு ஒரு பக்கத்து இருந்தாலும் இன்னொரு முக்கியமான ஒரு விஷயத்தை காட்டியிருக்கிறாங்க. அது பார்க்கும்போதே ரொம்ப கஷ்டமாக தான் இருந்துச்சு. இன்றைக்கான எபிசோட் லாஸ்ட்டில் பார்த்தா முத்து மீனா உட்காந்துருக்கும் போது மீனா வந்து நான் மொதல் செஞ்ச வேலைக்கு எனக்கு பணம் கிடச்சிருக்கு, நான் உங்களை விட இன்னைக்கு அதிகமாக சம்பாரிச்சிருக்கேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அது சொல்லும் போதே முத்துக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. மீனா வந்து யதார்த்தமாக இந்த வார்த்தையை சொல்கிறாங்களா இல்லை வந்து தெரியாமல் சொல்கிறாங்களான்னு ஒன்றும் புரியல. ஆனால் வந்து அடுத்தடுத்து பார்த்தோம்னா உங்களை விட நான் தான் அதிகமாக உண்டியில் பணம் போடுறேன், டெய்லியுமே நான் தான் நிறையா சம்பாதிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு தொடர்ந்து பேசிக்கிட்டே இருக்காங்க. முத்து இந்த வார்த்தை ஒவ்வொன்றையும் கேட்கும் போதெல்லாம் அப்படியே ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கிறாரு. அதோட பார்த்து பார்த்தோம் அப்படின்னா நான் போய் டீ போடுறேன், மாடியில் இருக்க துணியெல்லாம் நீங்கள் போய் எடுத்துகிட்டு வாங்க அப்படிங்கிற மாதிரி வேலை சொல்கிறாங்க. ஆனால் இதெல்லாம் வந்து ஒரு குடும்பத்தில் நடக்கிற சாதாரண விஷயமா இருந்தாலும் திடீர்னு அதை வந்து ஒரு வேற ஒரு மாதிரி ஒரு மாடுலேஷனில் மீனா சொல்லும்போது முத்துவுக்கு வந்து அது ரொம்ப பெரிய ஒரு வருத்தமான விஷயமா இருக்குது. அவங்க தான் சம்பாதிக்கிறாங்க இவங்களோட அதிகமாக, அதே போல் வந்து நீங்கள் ஒன்றும் சம்பாதிக்கல அப்படிங்கிற மாதிரி முத்துவோட அந்த டிஸ் டிஸ்ரெஸ்பெக்டோட பேசுகிற மாதிரி இருந்து இருந்துக்கிட்டு இருக்கு. ஆனால் இதை முத்து வந்து யதார்த்தமாக தான் எடுத்துக்குவார். மீனா அந்த மாதிரி ஆள் கிடையாது. இருந்தாலும் பார்த்தா கதையை பொறுத்த வரைக்கும் பார்த்தா இன்றைக்கான எபிசோட் லாஸ்ட்டில் மீனா அந்த மாதிரி தொடர்ந்து பேச பேச முத்து அப்படியே கவலைப்படுற மாதிரி காட்டியிருக்கிறாங்க. இந்த மாதிரி ஒரு பிரச்சனையை கொண்டு வந்தாங்கன்னா இவங்க ரெண்டு பேத்துக்குள்ளார ஈகோ கிளாஸ் ஆகிடுச்சு அப்படின்னா அதுவுமே ஒரு பெரிய ஸ்டோரியாக மாறிடும். அந்த மாதிரி ஒரு ஸ்டோரியை கொண்டு வராமல் இருந்தாங்கன்னா ரொம்பவுமே நல்லாயிருக்கும். ஏன்னா ஏற்கனவே கதைக்குள்ளார கதை கதைக்குள்ளார கதைன்னு சொல்லி நிறைய கதை இருந்துக்கிட்டு இருக்கு. இந்த கதையும் தேவையா அப்படிங்கிற மாதிரி தான் யோசிக்க தோணுது. பார்க்கலாம் என்ன நடக்குதுன்னு. இதை பற்றின உங்களோட கருத்து கமெண்ட் பாக்ஸை தெரியப்படுத்துங்க. தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. Thank you friend, thanks for வாட்சிங்.